இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தனி வட்டி கூட்டு வட்டி சம்மு. ரூபாய் 5000 எனும் தொகைக்கு ஆண்டுக்கு 10% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளுக்கான தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டிக்கு வேறுபாடு என்ன? இதை வந்து 2-3 விதமாக போடலாம். நம்ம முதல்ல வந்து காமனான முறையையே போட்டுருவோம். என்னன்னா PNR by 100. இது வந்து எதற்கான ஃபார்முலானா தனி வட்டிக்கான ஃபார்முலா. கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா வந்து P plus PNR by 100. இது வந்து கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா. சாரி, இதுவும் வந்து தனி வட்டிக்கான ஃபார்முலா தான். P 1 plus R by 100 whole square. இதுதான் வந்து கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு தனி வட்டிக்கு பார்த்துடலாம். 5000 ரூபாய் இருக்குது. 5000 ரூபாயை வந்து தனி வட்டியில் போட்டோன்னா ஒரு வருஷத்துக்கு 10% மணிக்கு 30% கிடைக்குது. ஸோ நம்மளுக்கு 1500 ரூபாய் தனி வட்டி மட்டும் கிடைக்கிது. ஓகே, இதை மட்டும் தனியாக வச்சுக்கலாம். இப்போ கூட்டு வட்டி பார்ப்போம். கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் 5000 ரூபாய்க்கு 110 by 100 into 110 by 100 into 110 by 100. இதை 3 வருஷத்துக்கு நம்ம 0 ஜீரோஸை கேன்சல் பண்ணோன்னா 0 ஜீரோஸை கேன்சல் பண்ணிட்டோம். எல்லா ஜீரோவும் கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ 11 இன்ட்டு 11 இன்ட்டு 11 எவ்வளோ வரும்னா 1331 வரும். இன்ட்டு 5. அப்போ ஓரஞ்சு அஞ்சு, ஐமூணா பதினஞ்சுக்கு அஞ்சு மீதி ஒன்று, பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, அஞ்சு ஆறு, 6655. இப்போ 5000லேருந்து கேன்சல் பண்ணால் எவ்வளோ வரும்னா மீதி வந்து 151655 வரும். அப்போது வட்டி மட்டும் கூட்டு வட்டியில் 1655 வருது, தனி வட்டி வந்து 1500 வருது. இதை ரெண்டையும் டிஃபர் பண்ணோன்னா எவ்வளோ வரும்னா 155. அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட். நம்ம வந்து ஷார்ட்கட் மெத்தடை பார்ப்போம் எப்படின்ட்டு.
ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பர்சன்டேஜை மட்டும் எடுத்துக்கிற போகிறோம். தனி வட்டிக்கு வந்து பர்சன்டேஜ் எவ்வளோன்னா 30%. கூட்டு வட்டிக்கு சதவீதம் எவ்வளோன்னா 33.1%. இது எப்படின்ட்டு நம்ம இன்னொரு வீடியோஸில் பார்ப்போம். இது ட்ரெடிஷ்னலாக இப்படி தான் வரும். 10%னா கழிச்சோன்னா 3.1%. ஸோ வந்து நம்ம ஒரு 5000 ரூபாய்க்கு கூட்டு வட்டியில் 3.1% எவ்வளோன்னா 155 ரூபாய். இதுதான் கூட்டு வட்டி. அதுதான் நம்மளோட ஆன்சர். ஓகே, நன்றி நண்பர்களே. தொடர்ந்து இது மாதிரியான வீடியோ பார்க்கணுன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.